இன்னொருத்தவங்களோட ப்ராடக்ட்டை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது மூலயமா ஏர்ன் பண்ணுறீங்க. ஸோ அதுதான் affiliate marketing. Cost towards the action. இன்னொன்று வந்துட்டு cost towards the lead. Lead எடுத்து கொடுத்தாலே காஸ்ட்டு, இல்லைன்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணால் மட்டுமே காஸ்ட். பட் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து சிடிஏ தான். அந்த வெப்சைட்டுக்கு தேவையான எஸ்இஓ, அந்த வெப்சைட்டுக்கு தேவையான மார்க்கெட்டிங், இது எல்லாமே பண்ணி கூட நீங்கள் வந்து affiliate marketing பண்ணலாம். ட்ரெடிஷ்னலாக அப்படி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா இது வந்து over the period of time டக்குன்னு நடந்துற போகிற விஷயம் கிடையாது. என்னன்னா எல்லா வாட்டியும் நான் வந்து ப்ராடக்ட்டை தேடி தேடி நான் வந்து கிளிக் பண்ண தேவையில்ல, உங்களோட வீடியோ தேடி தேடி நான் கிளிக் பண்ண தேவையில்ல. ஸோ இது எல்லா ப்ராடக்ட்ஸும் ஒரே இடத்துல இருக்கிறப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எவ்வளோ கன்வர்ஷனோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பேமெண்ட் வாங்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ அவங்க அங்கே எப்படி பேமெண்ட் வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ரீச் இருக்குன்றதை வச்சு அவங்க வந்து கஸ்டமர், ஐ மீன் அந்த பிராண்டு கிட்ட இருந்து பேமெண்ட் வாங்குவாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ சோஷியல் மீடியால யூடியூப்லயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லயோ என்ன வீடியோ பார்த்தாலும் அதுல கீழே அஃபிலேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ப்ராடக்ட் டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ affiliate marketing நாளுக்கு நாள் பூம் ஆயிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. பேசிக்காவே affiliate marketing என்ன, எப்படி இது ஒர்க் ஆகுது, ஒருத்தங்க எப்படி இதுல இருந்து பணம் சம்பாதிக்கிறாங்க?
ஓகே, ஸோ affiliate marketing அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுக்காக ஒரு லிங்க் ஒன்று ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அந்த லிங்கை வந்துட்டு யாராவது கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அந்த ப்ராடக்ட் வேல்யூலேருந்து உங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் the amount வந்து கமிஷனாக வரும்.
ஓகே.
ஸோ அதுதான் affiliate marketing. ஸோ நீங்கள் வந்து ப்ராடக்ட் வச்சில்ல, இன்னொருத்தவங்களோட ப்ராடக்டை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறது மூலயமா ஏர்ன் பண்ணுறீங்க. ஸோ அதுதான் affiliate marketing.
Affiliate மார்க்கெட்டிங்ல நமக்கு அமௌண்ட் எப்படி ஜென்ரேட் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. இதுலயே நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. காஸ்ட் பெர் ஆட் அப்படிங்கறதெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் சொல்றாங்க. பேசிக்கா என்னெல்லாம் டைப்ஸ் இருக்கு?
ஓகே, இதில் வந்து சிடிஏன்னு சொல்லுவாங்க, காஸ்ட் பர் டிரான்சாக்ஷன்.
ஓகே.
அந்த அந்த action, cost towards the action. இன்னொன்று வந்துட்டு cost towards the lead. Lead எடுத்து கொடுத்தாலே காஸ்ட்டு, இல்லைன்னா அவங்க பர்ச்சேஸ் பண்ணால் மட்டுமே காஸ்ட்டு, அவங்களுக்கான அமௌண்ட் வரும். ஸோ இந்த மாதிரி இதை வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு ரெவென்யூ ஷேரிங் இந்த மாதிரி நிறைய மெத்தட் சொல்லுவாங்க. பட் ப்ரிடாமினண்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து சிடிஏ தான். நீங்கள் ஒரு பர்ச்சேஸ் பண்ணாங்க, நீங்கள் ப்ரமோட் பண்ணி ஒரு பர்ச்சேஸ் நடக்கிறப்போ அதுக்கான அமௌண்ட் வந்துட்டு ஜென்ரேட் ஆகும். அதுதான் வந்துட்டு சிடிஏ.
ஆனா மேக்ஸிமம் நாங்க கிளிக் பண்ற லிங்க்ஸ் எல்லாமே ஒரு அமேசான்லயோ இல்ல மிந்த்ராலயோ இப்படிதான் லிங்க் பண்ணிருக்காங்க. ஸோ அமேசானும் மிந்த்ராவும் அவங்களுக்கு பே பண்றாங்களா?
ஆமாம், அமேசான்லேயே நீங்கள் இப்போ போய் பார்த்தீங்கன்னா யார் வேணால் போய் அஃபிலியேட்டாக நம்மளால அமேசானில் போய் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் என்னென்னா, நீங்கள் என்ன நீஷ் செலக்ட் பண்ணுறீங்களோ, அப்பேரல்ஸ்னால் அதுக்கு ஒரு டைப் ஆஃப் பர்சன்டேஜ் இருக்கும், எலக்ட்ரானிக்ஸ்னால் அதுக்கு ஒரு டைப் ஆஃப் பர்சன்டேஜ் இருக்கும். Starting from one percent two பர்சன்ட்லேருந்து ten percent வரைக்குமே வந்துட்டு இப்போ கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பர்சன்டேஜ் ஜாஸ்தி. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு டிஃப்ரெண்ட் ரேஞ்ச் ஆஃப் பர்சன்டேஜில் நம்மளுக்கு கமிஷன் வரும்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய நீஷ் இருக்குன்னு சொன்னீங்க. ஸோ இந்தியாவில் இப்போ டாப்ல இருக்கிற நீஷஸ்லாம் என்னெல்லாம் இருக்கும்?
கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் இப்போ நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. Because இப்போ எல்லாருக்கும் வந்துட்டு அவங்க வீட்டை வந்துட்டு நல்லா டெக்கரேட்டிவாக வைக்கணும், ஸோ அப்படின்ற ஒரு ஆசை இருக்குது. இப்போ நிறைய ஃபேன்சியான ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இருக்கு கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸில், ஹோம் டெக்காரில். ஸோ அது எல்லாமே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒன்று சொல்லலாம். அண்ட் ஆல்வேஸ் ட்ரெண்டிங்னா ட்ரெஸ்ஸு. ஸோ ஒருத்தவங்க போட்டு காமிச்சாங்க இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு அப்படின்னா obviously we get convinced. So நம்ம அதை வாங்கணுன்ற ஆசை வரும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ட்ரெண்டிங்கான பிளாட்ஃபார்ம்ஸ், நீஷஸ்ன்னு சொல்லலாம்.
இப்போ ஒரு லிங்கை கிளிக் பண்ணி நான் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட் வாங்குறேன். இது அந்த அஃபிலியேட் மார்க்கெட்டருக்கு எப்படி ப்ரா ப்ராஃபிட்டாக மாறும்? எந்த பர்சன்டேஜ்ல ப்ராஃபிட் கிடைக்கும்?
ஓகே, ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் மொபைல்னு வச்சுக்கோங்களேன். தௌசண்ட் ருபீஸ் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன் நான். அந்த மொபைலோட காஸ்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ்னா அந்த எந்த பிளாட்ஃபார்மில் அவங்க அஃபிலியேட்டாக இருக்காங்களோ, சே ஃபார் எக்ஸாம்பிள் அமேசான், அமேசானில் அஃபிலியேட்டாக இருக்காங்கன்னா அமேசானில் எலக்ட்ரானிக்ஸுக்கு இதுதான் கமிஷன் இருக்கும்.
Okay.
Say five percent or one percent two percent. So அந்த கமிஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட சேல் வேல்யூ தௌசண்ட் ருபீஸ், அதில் வந்துட்டு ஒன் பர்சன்ட் அப்படின்னா டென் ருபீஸ் அவங்களுக்கு கமிஷனாக போகும்.
ம்
ஸோ இதே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னா அதில் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ளஸ் எவ்வளோ அதோட வேல்யூ, இது ரெண்டுத்தையும் டிபெண்ட் பண்ணி கமிஷனாக போகும்.
இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான நிறுவனங்கள் தான் இந்த பர்சன்டேஜ் கொடுக்குறாங்களா, இல்லை அவங்களோட செல்லர் கிட்டேருந்து அதை எடுத்துப்பாங்களா?
இல்லை, இது வந்துட்டு இது எல்லாமே வந்து அமேசான் கண்ட்ரோல்டு தான்.
ஓகே.
ஸோ இந்த ப்ராஃபிட் எல்லாமே வந்து அமேசானுக்குன்னு ஒரு மார்ஜின் இருக்கும் இல்லையா, அந்த மார்ஜின்ல இருந்து தான் அமேசான் வந்து டைரக்டா பே பண்ணுவாங்க.
ம்
ஸோ இந்த மார்க்கெட்டிங்க்கெல்லாம் பிளான் பண்ணி தான் அவங்க வந்து காஸ்டிங் கமிஷன்ஸ் எல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே. இப்போ இந்த மார்க்கெட்டிங் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பேசிட்டோம். நான் ஒரு அஃபிலியேட் மார்க்கெட்டரா ஆகணும் அப்படின்னா என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும்? எப்படி என்னால் இதுல இருந்து ஏர்ன் பண்ண முடியும்?
ஓகே, ஸோ இதில் வந்து யார் வந்து அஃபிலியேட் மார்க்கெட்டராக ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஆல்ரெடி கண்டென்ட் கிரியேட்டராக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்க ட்ரை பண்ணலாம். இல்லை எனக்கு ஆடியன்ஸே இல்லை, பட் ஆனால் எனக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராடக்ட் ஒரு ஸ்பெசிஃபிக் நீஷ்ல வந்து பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா அவங்களும் ஸ்டார்ட் பண்ணலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு இப்போ மிந்த்ரால வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. பட் அதுல இருந்து என்னால வந்து சில ட்ரெஸ்ஸஸை பிக் பண்ணி இந்த இவெண்ட்டுக்கு நீங்க இது போட்டா நல்லா இருக்கும், இல்ல ஒரு ஆஃபீஸ் வேர்ஸ்க்கு இதெல்லாம் சூட்டபிளா இருக்கும் அப்படின்னு ஒருத்தவங்களால ரெஃபர் பண்ண முடியும் அப்படின்னா அந்த விஷயத்தை எடுத்து பண்ணலாம். பட் இப்போ வந்து பேசிக்கா என்ன கேட்டீங்கன்னா வந்துட்டு எனக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸே இல்லை, பெருசா இல்லை, என் நான் ட்ரெஸ் சூஸ் பண்றதுக்கே நான் என் ஃபேமிலியோட சப்போர்ட் தான் நான் எடுத்துப்பேன் அப்படின்னா அப்போ அது வந்து ஒர்க் ஆகாம போகும்.
ஓகே.
அப்போ பேசிக்கா எனக்குன்னு ஒரு ஆடியன்ஸை நான் சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல கிரியேட் பண்ணியிருந்தா மட்டும்தான் நெக்ஸ்ட் ஸ்டெப்பா இதுலேருந்து என்னால் ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றீங்களா?
கரெக்ட். நீங்க வந்துட்டு இதை வந்து சோஷியல் மீடியால மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. There are traditional ways. நீங்க வந்து ஒரு வெப்சைட் செட் பண்ணிட்டு அதுல அந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணிட்டு அதுக்கான லிங்கை நீங்க வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதுக்கான லிங்கை நீங்க வெப்சைட்ல கொடுத்துட்டு அந்த வெப்சைட்டுக்கு தேவையான எஸ்இஓ, அந்த வெப்சைட்டுக்கு தேவையான மார்க்கெட்டிங், இது எல்லாமே பண்ணி கூட நீங்க வந்து affiliate marketing பண்ணலாம். ட்ரெடிஷ்னலா அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க, சரிங்களா? பட் ஆனா வந்துட்டு அது கொஞ்சம் டைம் கன்சியூமிங் ப்ளஸ் டெக்னிக்கலான விஷயம்னு எடுத்துக்கோங்களேன். எல்லாராலையும் அதை பண்ணிட முடியாது. வெப்சைட் டெவலப்மெண்ட்டுக்கு நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதோட எஸ்இஓ, மார்க்கெட்டிங், இது எல்லாத்துக்குமே நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். பட் இப்போ இருக்கிற கரண்ட் சினாரியோல பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் நல்ல பூம்ல இருக்கு, யூடியூப்ல ஷார்ட்ஸ் நல்லா போயிட்டு இருக்குன்றதுனால இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி மட்டுமே நம்மளால வந்துட்டு நல்லாவே அஃபிலியேட்டிங் மார்க் affiliate marketing நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, என்கிட்ட ஒரு செட் ஆஃப் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நான் லிங்க்ஸும் அட்டாச் பண்ணி affiliate marketing பண்றேன். ஆனா அந்த லிங்க்ஸ் எல்லாமே எனக்கு அவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியாது.
ம்
ஸோ என்னோட நோக்கம் இதுவாக தான் இருக்கு, எல்லாரும் லிங்கை கிளிக் பண்ணி அவங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அதை நான் எப்படி கிரியேட் பண்றது?
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்களோட ஆடியன்ஸ் யாருன்னு நீங்க வந்து பார்க்கணும். இதுக்கு முன்னாடி நீங்க வந்து என்ன கண்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் ஃபினான்ஷியல் ரிலேட்டடா நீங்க வந்து வீடியோஸ் போட்டுட்டு இருக்கீங்கன்னு வைங்களேன். எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், எதுல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, what will work well, what will not work well, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபினான்ஷியல் ரிலேட்டடா நீங்க வந்துட்டு வீடியோஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. அப்போ உங்களோட செட் ஆஃப் ஆடியன்ஸ் யாரா இருப்பாங்க, யாரெல்லாம் அவங்க ஃபினான்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, யாரெல்லாம் வந்துட்டு அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போர்ட்ஃபோலியோ வந்துட்டு வைட் ஆக்கணும்னு நினைக்கிறவங்களோ அவங்க தான் வந்துட்டு உங்களோட ஃபாலோவர்ஸா இருப்பாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஐட்டமோ இல்ல வந்துட்டு ரொம்ப ஒரு ஃபேன்சியான ஐட்டமோ நீங்க கொண்டு போய் சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரோபோ வேக் அந்த மாதிரி வீட்டை கிளீன் பண்ற ஒரு ரோபோட், அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், எதுக்கு இதுக்கு போய் நான் ஒரு ரோபோட் வாங்கணும், லைக் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். ஸோ நம்மளோட ஆடியன்ஸோட நம்மளோட ஆடியன்ஸ் யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து சேல் பண்ணணும். மிக்சட் ஆடியன்ஸ் இருக்காங்க அப்படின்னா அப்பவுமே வந்துட்டு ஒரு ப்ராடக்டை கொண்டு போய் அங்க ரீச் பண்றது ரொம்ப கஷ்டம்.
ஓகே,
ஜென்ரலா நிறைய வீடியோஸ் போடுவாங்க, அவங்களுக்குன்னு பெருசா நீஷ் இருக்காது. திடீர்னு பார்த்தா காமெடி வீடியோஸ் போடுவாங்க, திடீர்னு பார்த்தா அவேர்னஸ் வீடியோ போடுவாங்க, திடீர்னு பார்த்தா நான் வந்து போய் டாகுக்கு ஃபுட் எல்லாம் கொடுக்குறேன்னு வீடியோஸ் போடுவாங்க. அப்ப அவங்களோட ஆடியன்ஸ் எப்படி இருப்பாங்க, ரொம்ப மிக்ஸ்டா இருப்பாங்க. இப்ப அவங்க கிட்ட போய் நீங்க ஒரு டாக் ஃபுட்டோ இல்ல ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸோ சேல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா it's not possible.
நீங்க சொல்றதை பார்க்கும்போது ஒரு கிரியேட்டர் அவங்க நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா இது ஒரு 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 பிஞ்ச் ஆஃப் சால்ட் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் தெரியுது. ஸோ ஸ்கிராச்ல இருந்து நான் affiliate marketing பண்ணி இதுல இருந்து சம்பாதிக்க போறேன் அப்படின்னு ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்றது பாசிபிளா?
கண்டிப்பா பாசிபிள். அதாவது பெரிய கிரியேட்டர் தான் இது பண்ணணும்னு கிடையாது. சி, நம்ம என்ன பண்ண போறோன்றத ப்ராப்பரா பிளான் பண்ணிட்டு அதை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணிட்டு பண்ணா யார் வேணா பண்ணலாம்.
ஓகே
ப்ளஸ் வந்து கண்டென்ட் கிரியேஷன் ஆஸ் சச்லேயே உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஏன்னா இது வந்து over the period of time டக்குன்னு நடந்துற போற விஷயம் கிடையாது. சில பேருக்கு ஒன் மந்த்லயே ஃபர்ஸ்ட் சேல் வரலாம், சில பேருக்கு சிக்ஸ் மந்த்ஸ் கூட ஆகலாம். பட் அந்த டைம் வரைக்கும் நம்மளால கன்சிஸ்டண்டா பண்ண முடியணும் அப்படின்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கண்டென்ட் கிரியேஷன்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நான் வந்து ஒரு கேமரா ஷை பர்சன், நான் வந்து கன்சிஸ்டன்டான பர்சன் கிடையாது அப்படின்னா என்னால் இது வந்து கண்டிப்பாக பண்ண முடியாது. So anybody who wants to start affiliate marketing எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்க பண்ண வேண்டியது ஒரு நீஷ் செலக்ட் பண்ணணும். எது இப்போ வந்து அப்பேரல்ஸ் பண்ண போகிறாங்களா, காஸ்மெட்டிக்ஸ் பண்ண போகிறாங்களா, இல்லை வந்துட்டு ஜுவல்லரி பண்ண போகிறாங்களா, ஹோம் கேர் பண்ண போகிறாங்களா? ஸோ என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் ஆர் ஈவன் சர்வீசஸை கூட நம்மளால அஃபிலியேட் பண்ண முடியும். சில ட்ரைனிங் கோர்சஸை கூட நம்மளால அஃபிலியேட்டாக நம்ம வந்து சேல் பண்ண முடியும். ஸோ என்ன நீஷ் அப்படின்றத சூஸ் பண்ணணும். அந்த நீஷ் வந்து நம்மளோட பர்சனாலிட்டிக்கு அலைன் ஆகணும். இப்போ எனக்கு சுத்தமாக மேக்கப்பே போட தெரியாதுன்னா நான் போய் மேக்கப் ப்ராடக்ட்ஸை வந்துட்டு affiliate marketing பண்ண முடியாது. ஸோ என்னோட பர்சனாலிட்டி, என்னோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு சூட் ஆகுற நீஷாக ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணும். அந்த நீஷில் யாரெல்லாம் ஆடியன்ஸாக இருப்பாங்களோ அந்த ஆடியன்ஸ்க்கு தேவைப்படுற வேல்யூபிளான கண்டென்ட்டை கிரியேட் பண்ணணும். மேக்கப் ஐட்டம்ஸ் தான் பண்ண போகிறோம் அப்படின்னா என்ன மாதிரி சீரம் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி மேக்கப் யூஸ் பண்ணணும், எவ்வளோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும், என்ன யூஸ் பண்ணணுன்றத வந்து அவங்களுக்கு என்னென்ன வேல்யூ தேவைப்படும். நான் புதுசாக மேக்கப் போடுறேன், நான் புதுசாக ஒரு ப்ராடக்டை வாங்க போறேன்னா எனக்கு என்னெல்லாம் டவுட் இருக்கும். ஸோ அது ரிலேட்டடான வேல்யூ பேஸ்டான கண்டென்ட் கொடுக்குறப்போ ஸோ அந்த நீஷ் ரிலேட்டடான ஆடியன்ஸ் பில்ட் ஆவாங்க.
ஓகே
ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்துட்டு ஐடென்டிஃபைங் த நீஷ். செகண்ட் வந்துட்டு creating valuable content for the அந்த நீஷ்க்கான valuable content. Third, obviously customers, I mean followers வருவாங்க. அந்த ஃபாலோவர்ஸ்க்கு ரைட்டான ப்ராடக்டை சூஸ் பண்ணி கொடுக்கறது.
நம்ம ஆடியன்ஸ்க்கு ரெலவெண்ட்டான ஒரு கண்டென்ட் நம்ம போடுறோம், ரெலவெண்ட்டான ப்ராடக்ட் சேல் பண்றோம் அப்படின்னா இது வந்து சேலா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம்.
வாய்ப்பு.
ஆனா நான் ப்ராடக்ட் சூஸ் பண்றதுல முக்கியமா என்னென்ன விஷயங்கள்லாம் கவனிக்கணும்? ரெலவெண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க, அதை தாண்டி வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கா?
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து ஆத்தென்டிக்காக இருக்கணும் அப்படின்னு நினைச்சோன்னா அந்த ப்ராடக்டோட ஆக்சுவல் குவாலிட்டி என்னன்றதை நம்ம வந்து பார்க்கணும்.
ஓகே
சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்துட்டு ஒரு ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் வந்தவுடனே நிறைய பிராண்ட்ஸ் உங்களை ரீச் அவுட் பண்ணுவாங்க. நீங்கள் எங்கள் ப்ராடக்டோட எங்கள் ப்ராடக்டை ப்ரமோட் பண்ணுங்க, எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் அஃபிலியேட் ஆவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் வரும். ஸோ அந்த டைமில் you have to stay authentic. இப்போ உங்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு பிராண்டை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆகாத பிராண்டை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடாது.
ஓகே
ஸோ என்னன்னா it again replicates on your authenticity. So அதனால அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி, அந்த பிராண்டோட சர்வீஸ் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் வந்துட்டு ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணணும். அதே மாதிரி சில கிளைம்ஸ் இருக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ப்ராடக்ட் போட்டால் இந்த பெனிஃபிட் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அந்த பிராண்டே ஒரு அஞ்சு பெனிஃபிட் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த அஃபிலியேட்டர் ஒரு ஐம்பது பெனிஃபிட் சொல்லுவாங்க. அந்த நாற்பத்தஞ்சு பெனிஃபிட் வந்துட்டு it's not mention by the பிராண்டுன்னு வச்சுக்கோங்களேன். யாராவது உங்க மேல அதுக்கான ஒரு டிஸ்பியூட் ரைஸ் பண்றாங்கன்னா brand will not be responsible, because நாங்க சொன்னதுபடி இது அஞ்சு தான், பட் அவங்க எக்ஸ்ட்ராவா சொன்னாங்கன்னா அதுக்கு நாங்க எதுவும் பண்ண முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தான் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு பாயிண்ட், ஒரு ஒரு விஷயமும் நம்ம வந்து வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறமா பேசணும்.
யூஸ்வலாக நம்ம ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கண்டென்ட் ரீச் ஆகிறதுக்கு எப்படி எஸ்இஓ போடணும், என்ன ஹேஷ்டேக்ஸ்லாம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். Affiliate marketing நான் பண்ணுறேன், என்னோட லிங்கை கிளிக் பண்ணி ஒருத்தவங்க அதை சேலாக கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நம்ம எஸ்இஓஸ் அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது டூல்ஸை இதில் இன்கார்பரேட் பண்ண வேண்டியது இருக்கா?
நீங்க கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். என்ன ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, என்ன கீவேர்ட்ஸ் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு. இந்த லிங்க் ட்ரீ அந்த மாதிரியான வெப்சைட்ஸ்ல இந்த ப்ராடக்ட்ஸ், இப்போ நீங்க வந்து அவங்களோட பேஜை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாவே வந்துட்டு அவங்க என்னென்னலாம் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு அவங்க ப்ரொமோட் பண்றாங்கன்றத லிஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்மளால எஸ்இஓ பண்ண முடியும். என்னன்னா எல்லா வாட்டியும் நான் வந்து ப்ராடக்ட்டை தேடி தேடி நான் வந்து கிளிக் பண்ண தேவையில்ல, உங்களோட வீடியோ தேடி தேடி நான் கிளிக் பண்ண தேவையில்ல. ஸோ இது எல்லா ப்ராடக்ட்ஸும் ஒரே இடத்துல இருக்கிறப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ ரீசெண்டாக எல்லா கிரியேட்டர்ஸும் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் லிங்க் சென்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இது வெறும் அந்த கமெண்ட்டை வச்சு அவங்களோட வீடியோ என்கேஜ்மெண்ட் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் தானா, இல்லை அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கோட இதை ரிலேட் பண்ணிக்கலாமா?
ஓகே, இது லிங்க் வந்துட்டு என்னன்னா, ஒன்று வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட ரீச் வந்துட்டு பெட்டராக இருக்கும். ஏன்னா அந்த எவ்வளோக்கு எவ்வளோ என்கேஜ்மெண்ட் ஒரு வீடியோவில் இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு அந்த வியூஸ் போகும். ஸோ என்கேஜ்மெண்ட் வந்து வேரியஸ் ஃபேக்டர்ஸ் வச்சு மெஷர் பண்ணுறாங்க. எவ்வளோ நேரம் உங்கள் வீடியோவை பார்க்குறாங்க, அது கடைசி வரைக்கும் பார்க்குறாங்களா, கமெண்ட் பண்ணுறாங்களா, லைக் பண்ணுறாங்களா, ஷேர் பண்ணுறாங்களா, இது எல்லாமே சேவ் பண்ணுறாங்களா, இது எல்லாத்தையும் வச்சு தான் வந்துட்டு ரீச். ஸோ இது ஒன் ஆஃப் the factor தான் வந்துட்டு கமெண்ட் பண்ணுறதுன்றது. பட் இன்னொரு விஷயம் என்னன்னா, ease of access to the customer. இப்போ என்னோட லிங்க் பயோல இருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்றதை விட அந்த லிங்க் உங்களுக்கு டிஎம்மாவே வரப்போ the possibility of the person clicking on the link is very very high.
Okay,
So இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் பண்றாங்க.
நீங்க உங்களோட ஜேர்னில நிறைய பேர் affiliate marketing பண்றதை பார்த்திருப்பீங்க. யூஸ்வலா இந்த மார்க்கெட்டிங் அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் பண்றாங்க, எதை ரெக்டிஃபை பண்ணோம்னா இதுல நம்ம ஒரு நல்ல ஏர்ன் பண்ண முடியும்?
ஓகே, ஸோ நிறைய பேர் பண்ற மிஸ்டேக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி ப்ராடக்ட்ஸை ஒழுங்கா வந்துட்டு செக் பண்றது கிடையாது. லைக் என்னென்னலாம் ப்ராடக்ட் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து ப்ரொமோட் பண்றது. அது என்னன்னா பேக் ஃபயர் ஆகும். இப்போ அவங்க ஒரு பத்து ப்ராடக்டை ரெஃபர் பண்றாங்கன்னா ஏதோ ஒரு ப்ராடக்ட்ல குவாலிட்டி சரியில்லை, சர்வீஸ் சரியில்லைன்னா இன்ஃபேக்ட் அவங்க அவங்களோட ஒன்பது ப்ராடக்ட்டுமே நம்ம ஜட்ஜ் பண்ண ஆரம்பிப்போம், ஒருவேளை இதுலயுமே ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இது ஒரு விஷயம். இன்னொன்று வந்துட்டு ப்ராப்பரான வந்துட்டு நீஷ் செட் பண்ணாதது. இப்போ அவங்களோட ஆடியன்ஸ் வேறவா இருப்பாங்க, இவங்க சேல் பண்ணணும்னு ட்ரை பண்ற ப்ராடக்ட் வேறவா இருக்கும். ஸோ இந்த ஆடியன்ஸ் அண்ட் அந்த நீஷ் அது ரெண்டும் கோரிலேட் ஆகணும். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வைட் ஆடியன்ஸ் இருக்கிறப்போ, மிக்சட் ஆடியன்ஸ் இருக்கிறப்போ கரெக்டா எந்த ப்ராடக்ட் ரீச் ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ ட்ரையல் அண்ட் எரர் பண்ணும். பட் அந்த ஒரு ஃபேஸ்ல என்ன ஆயிடும்னா, ஜாஸ்தியா ட்ரை பண்ணி நம்ம நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கோம், ஆனா ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியில வந்துருவாங்க. ஸோ நம்ம வந்து ப்ரிசைஸா ஸ்ட்ராட்டஜைஸ்டா ஒர்க் பண்றப்ப தான் அதுல இருந்து ரிசல்ட் பார்க்க முடியும்.
இப்போ நான் affiliate marketing பண்ணி ஏர்ன் பண்ண போறேன் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு இதுக்குள்ள வர்றது ப்ராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகுமா? இதுல எவ்வளவு ஏர்ன் பண்ண முடியும் ஒருத்தரால?
இது எக்ஸாக்டா இவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ண முடியாது. அவங்க என்ன ப்ராடக்ட் சூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கு, கண்டென்ட் கிரியேஷன்ல அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராட்டஜி சூஸ் பண்றாங்க எப்படின்றது வந்து ஃபியூ தௌசண்ட்ஸ்ல இருந்து ஈவன் லேக்ஸ்ல வரைக்கும் ஏர்ன் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. But I would say this shouldn't be a main business for them. இதை வந்து ஒரு சைடா ஒரு ஒரு ஹாபி மாதிரி பண்ண ஆரம்பிச்சு once they get a good volume of இதுன்றப்போ அப்போ இவங்க வந்துட்டு இது ஃபுல் டைமா மூவ் ஆகலாம். பட் I wouldn't suggest இது ஒரு ஜாப் மாதிரியோ ஒரு பிஸ்னஸ் மாதிரியோ வந்துட்டு இது ஃபுல் டைம் எடுத்த உடனே பண்றது I wouldn't suggest.
நிறைய கிரியேட்டர்ஸ் கொலாப் பண்றாங்க. அவங்களோட கண்டென்ட் வந்து அந்த பிராண்டோட ஒர்க் பண்ற கண்டென்ட்ஸ் போடுறாங்க, கீழே லிங்க்கும் கொடுக்குறாங்க. இதுவும் அஃபிலியேட் மார்க்கெட்டிங்ல தான் வருமா?
That is one kind of affiliate marketing. See, அங்க வந்துட்டு என்னன்னா எவ்வளோ கன்வர்ஷனோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க பேமெண்ட் வாங்க மாட்டாங்க.
ஓகே
ஸோ அவங்க அங்க எப்படி பேமெண்ட் வாங்குவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ரீச் இருக்குன்றத வச்சு அவங்க வந்து கஸ்டமர் ஐ மீன் அந்த பிராண்டு கிட்ட இருந்து பேமெண்ட் வாங்குவாங்க. அந்த லிங்க் கொடுக்கறது வந்துட்டு ஒரு ஆட் ஆன் அடிஷன் மாதிரி ஒரு கூப்பன் கொடுப்பாங்க.
ஓகே
ஸோ இந்த கூப்பன் யூஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்கன்னு. அந்த லிங்க் கொடுக்கறது எதுக்காகனா அந்த பிராண்ட் வந்துட்டு அதை மெஷர் பண்றதுக்காக தான்.
ஓகே
இப்போ ஒரு கொலாபரேஷனுக்கு நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பே பண்ணியிருக்கேன், இல்லை ஒரு இருபதாயிரம் ரூபாய் பே பண்ணியிருக்கேன்னா அந்த கிரியேட்டர் மூலயமா எனக்கு எவ்வளோ கன்வர்ஷன்ஸ் வருது, எனக்கு எவ்வளோ டிராஃபிக் வருது, இது எல்லாத்தையும் மெஷர் பண்றதுக்காக தான் அந்த லிங்க் கொடுக்குறாங்க. பட் அந்த commission maybe one of the பார்ட்டா இருக்கலாமே தவிர மோஸ்ட் ஆஃப் the time வந்துட்டு அந்த மார்க்கெட்டிங் அந்த ப்ரொமோஷனுக்கு ஸ்பெண்ட் பண்றாங்க இல்லையா, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பாக்குறதுக்காக தான் இந்த லிங்க்ஸ் கொடுப்பாங்க.
ஃபைனலா நான் ஒரு affiliate marketing பண்ணும்போது லீகல் கன்சிடரேஷன்ஸ் ஏதாவது பார்க்க வேண்டியது இருக்கா?
கண்டிப்பா. நான் அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம வந்து அந்த நார்ம்ஸ்ல இல்லாத, அந்த பிராண்ட் மென்ஷன் பண்ணாதது, இதெல்லாம் வந்து தேவையில்லாதெல்லாம் நம்ம ஓவர் ப்ராமிஸோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது.
ஓகே.
எஸ்பெஷலி இப்போ இந்த weight loss drink, weight gain drink, இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்றப்போ ரொம்ப காஷியஸா இருக்கணும். அண்ட் ஈவன் பேபி ஃபுட்ஸ் இந்த மாதிரி எதுலெல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கள் இருக்கோ அதுலெல்லாம் வந்துட்டு நம்ம ரொம்ப கான்ஷியஸா இருக்கணும், காஷியஸா இருக்கணும். நம்ம அதை ட்ரை பண்ணாம யூஸ் பண்ணி பார்க்காம எந்த ப்ராடக்ட்டையுமே நம்ம ரெஃபர் பண்ணக்கூடாது.
Thank you ma'am, thank you so much.
Thank you so much.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.